Mana Osaiயின் 25வது பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த பதிவில் உலகநாதர் எழுதிய உலகநீதி என்ற நீதி நூலின் கடைசி இரண்டு பாடல்களாகிய 12 மற்றும் 13வது பாடல்களை படிக்க இருக்கின்றோம். இனி 12வது பாடல். கூராக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம், கொண்டை மேல் பூத்தேடி முடிக்க வேண்டாம், தூராக்கி தலையிட்டு திரிய வேண்டாம், துர்ச்சனராய் திரிவாரோடு இணங்க வேண்டாம், வீரான தெய்வத்தை இகழ வேண்டாம், வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். அவ்வளவுதான், 6 வரிகள். கூராக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களை கோல் சொல்லியோ ஏதேதோ செய்தோ ஒரு குடியின் ஒற்றுமையுடன் வாழ்பவர்களை பிரித்து துன்பம் செய்தல் கூடாது. கூராக்கி ஒரு குடியை கெடுக்க வேண்டாம். அடுத்தது, கொண்டை மேல் பூ தேடி முடிக்க வேண்டாம். இது எந்த பொருள் பட எழுதியிருக்காருன்னு தெரியல. ஆனால் உரை என்ன, நேரடியான உரை என்ன, கொண்டை மேல் பூ முடித்தல் கூடாது அப்படின்னு தான் பாட்டில் வருது. ஆனால் அதுக்கு கீழே உரையாசிரியர் என்ன எழுதுறாரு, பிறர் காணும்படி கொண்டை மேல் பூ முடித்து கொண்டு தூர்த்தர் போல திரியலாகாது என்க அப்படின்னு ஒரு வரி. அடுத்தது, மலர் பறித்து கடவுளுக்கு சாத்த வேண்டும் என்னும் கருத்தும் கொள்க அப்படிங்கிறார். ஏன்னா இந்த வரிக்கு வந்து வேற ஒன்றும் பொருள் கொள்ள முடியாதுங்கிறதுனால இதை எப்படி சொல்லியிருக்காங்க, கொண்டை மேல் பூ தேடி முடிக்க வேண்டாம். அடுத்த வரி, தூராக்கி தலையிட்டு திரிய வேண்டாம். இந்த தூராக்கினா பிறர் மேல் பழி சொற்களை கூறுதல். ஸோ தூராக்கி தலையிட்டு திரிய வேண்டாம். தலையிடல்னா தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், பொறுப்பேற்றல் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பிறர் மேல் பழிச்சொற்களை கட்டிவிட்டு அதுவே தொழிலாக திரியக்கூடாது அப்படிங்கிற பொருள் உள்ள வரி இது. தீத்தொழில் உடையாருடன் சேருதல் கூடாது அப்படின்னு உரை எழுதுறாங்க. துர்ச்சனராய் திரிவாரோடு இணங்க வேண்டாம். துர்ச்சனர்னா துஷ்டர், தீயோர், கெட்டவர்கள், சமூகத்திற்கு நல்லது செய்யாதவர்களோடு இணங்க வேண்டாம், பழகாத, சேராத அப்படிங்கிறாங்க. வீரான தெய்வத்தை இகழ வேண்டாம். பெருமையுள்ள தெய்வங்களை இகழ்ந்து உரைத்தல் கூடாது அப்படின்னு உரை. அதுக்கு உரையாசிரியர் கூடவே ஒரு வரி எழுதுறாரு. ஆத்திச்சூடியில தெய்வம் இகழேல் அப்படின்னு ஒரு வரி இருக்கு இல்லையா, அந்த வரியையும் கோட் பண்றாரு. அடுத்தது கடைசி வரி, வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். இந்த வெற்றிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா பிறரினும் மேம்படுதல், வாழவும் கெடவும் ஆற்றல் உடையமையாம், வெறுத்தல் இகழ்தல் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம். மற்றவங்களை விட மேம்பட்டு நல்வாழ்க்கை வாழக்கூடிய சான்றோர்களை வெறுக்காதே அப்படிங்கிறது இதோட பொருள். இது 12 முடிஞ்சிருச்சு. இப்போ 13வது பாட்டு தான் இந்த உலக நீதி பற்றிய ஒரு சின்ன குறிப்பை நமக்கு கொடுக்குது. 13வது பாட்டை படிச்சுட்டு உரையை படிக்கலாம். ஆதரித்து பல வகையால் பொருளும் தேடி அருந்தமிழால் ஆறுமுகனை பாட வேண்டி ஓதுவித்த வாசகத்தால் உலகநாதன் உண்மையாய் பாடி வைத்த உலக நீதி காதலித்து கற்றோரும் கேட்போரும் கருத்துடனே நாடோறும் களிப்பினோடு போதமுற்று மிக வாழ்ந்து புகழும் தேடி பூலோகம் முள்ளளவும் வாழ்வார் தாமே. இது உலக நீதியின் கடைசி பாட்டு. இந்த பாட்டில் இந்த பாட்டை எழுதிய உலகநாதர் தன்னை பற்றிய ஒரு சிறு குறிப்பை கொடுக்கிறார். இந்த பாட்டு என்ன எப்படி ஆரம்பிக்குது? ஆதரித்து பல வகையார் பொருளும் தேடி அருந்தமிழால் ஆறுமுகனை பாட வேண்டி ஓதுவித்த வாசகத்தால் உலகநாதன் உண்மையாய் பாடி வைத்த உலக நீதி அப்படின்னு சொல்றார். உலகநாதன் என்னும் புலவன் பல நல் வழியார் பொருள் சேர்த்து பின்பு தமிழ் மொழியால் முருகக் கடவுளை பாட விரும்பி அப்பெருமான் உணர்த்திய வாசகங்களால் பாடி வைத்த உலகநீதி என்னும் இந்த நூலை விருப்புடன் கற்றவரும் கேட்டவரும் நல்லெண்ணமும் மன மகிழ்ச்சியும் ஞானமும் வாழ்வும் புகழும் உடையவர்களாய் உலகம் உள்ள வரையும் வாழ்வார்கள் அப்படின்னு இதை முடிக்கிறார். தன்னுடைய புத்தகத்தை பற்றியும் அதன் பெருமை பற்றியும் இதெல்லாம் நீங்கள் படித்தோ கேட்டோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் நல்லெண்ணமும் ஞானமும் வாழ்வும் புகழும் வரும். இதை கேட்கறதுல இதை கேட்டு நல்லபடியாக நடந்துக்கிறவங்களுக்கு இவையெல்லாம் வாய்க்க பெறும் அப்படின்னு முடிக்கிறாரு. இந்த உரையாசிரியர் இதை பற்றி ஒரு வரி எழுதுறார். நாமு வேங்கடசாமி நாட்டார். இப்பாட்டின் முற்பகுதியால் இந்நூலை பாடியவர் உலகநாதன் என்னும் பெயரினர் என்பதும் அவர் பல வழியாலும் பொருள் தேடியதுடன் முருகக் கடவுளிடத்தில் அன்புடையவராய் இருந்தார் என்பதும் உலகநீதி என்பது இந்நூல் பெயர் என்பதும் விளங்குகின்றது. இதெல்லாம் இந்த பாட்டு மூலம்தான் நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். பிற்பகுதியில் இதனை கற்றவரும் கேட்டவரும் அடையும் பயன்கள் கூறப்பட்டன. பொருளும் தேடி என்பதில் உள்ள தேடி என்பதற்கு முருகக் கடவுட்கு பொருள் தேடி வைத்து என்றும், ஓதுவித்த என்பதற்கு தனக்கு ஆசான் கற்பித்த என்றும் கூறுதலும் ஆகும். இனி உலகநாதன் ஓதுவித்த வாசகத்தால் என கொண்டு கூட்டி உலகநாதன் கேட்டுக்கொண்டபடி என்று உரைத்தலும் ஆகும். அப்பொழுது இந்நூலை செய்தோன் பெயர் விளங்கவில்லை.
கேட்பவர் என்பது உலக வழக்கின்படி கேட்பேர் என்று இருக்கிறது. என்ன சொல்றார் உரையாசிரியர்? உலகநாதன் கேட்டுக்கிட்டபடி இந்த புஸ்தகத்தை நான் எழுதினேன், இந்த உலக நீதியை எழுதினேன் அப்படின்னா எழுதுனது யாருன்னு கேட்கிறார். இது சும்மா இதெல்லாம் தகவல்கள் தான், இலக்கியத்தில் இவைகள்லாம் இருக்கும். இப்போ நமக்கு என்ன, உலகநாதர் எழுதிய உலக நீதி நூலின் 13 செய்யுள்களையும் நாம் படித்து முடிச்சிருக்கோம். இந்த உரையை கேட்டு மகிழ்ந்த தமிழ் நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.